Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு புதுசாக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் எதுக்காண்டி அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அந்த திட்டத்தின் வழியாக என்ன செய்ய போகிறாங்க பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். தமிழக அரசு உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு புதுசாக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் எதற்காக அமுல்படுத்தியிருக்காங்க, இந்த திட்டத்தின் மூலம் என்னென்ன பண்ண போறாங்க பத்தின ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இந்த சுற்றறிக்கை வந்து 8/1/2026 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. உங்க கனவை சொல்லுங்க எனும் புதிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 9/1/2026 திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பாடியநல்லூரில் தொடங்கி வைக்கிறார். திராவிட மாடல் அரசு 2021 பெற்றதுல இருந்து வரைக்கும் என்னென்ன திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க, இந்த திட்டத்தின் மூலம் பயனாளிகள் எந்த அளவிற்கு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்ற கருத்துக்கென பொதுமக்களிடம் நேரடியாக அவங்களுடைய வீடுகளுக்கே சென்று கேட்கவும் அவர்களுடைய எதிர்கால கனவை பூர்த்தி செய்யும் வகையிலும் அமைச்சர் உங்க கனவை சொல்லுங்க அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் கிராமம் நகரப்புறங்களில் 1,91,00,000 குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று அவர்கள் பயன்பெற்ற திட்டங்களை கேட்டறியவும் மேலும் அவர்களுடைய கனவை பூர்த்தி செய்யவும் 50,000 தன்னார்வலர்களை தேர்ந்தெடுத்து இந்த பணிக்காக ஒதுக்கியிருக்காங்க. பொதுமக்கள் கூறும் கருத்துக்களை கேட்டறிந்து இந்த கருத்துக்களை பதிவு செய்வதற்கு TN இ-சேவை மூலம் ஒரு கைபேசி செயலியவும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் குறித்த விவரங்களை மக்கள் தெரிந்து கொள்வதற்காக நாளிதழ்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளாட்சிகள் மூலம் விளம்பரப்படுத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. தன்னார்வலர்கள் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டுக்கு 2 முறை செல்வாங்க. குடும்ப தலைவரிடம் விண்ணப்ப படிவம் ஒன்று கொடுத்துட்டு அந்த விண்ணப்ப படிவத்தில் உள்ள திட்டங்கள், அதனுடைய பயன்கள் எல்லாத்தையும் அவங்களே உங்களுக்கு எடுத்து கூறுவாங்க. மேலும் அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தருமாறு கூறுவார்கள். திருப்பி இன்னொரு முறை உங்கள் வீட்டிற்கு வந்து அந்த விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்வார்கள். அந்த விண்ணப்ப படிவத்தில் உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இதுவரைக்கும் நிறைவேற்றாமல் இருக்குது அப்படின்றத நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணலாம். நீங்கள் விண்ணப்ப படிவத்தை கொடுத்தோன்னே அடையாள எண்ணோட கூடிய ஒரு அடையாள அட்டையை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி uks.tngovernment.in இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் விண்ணப்ப படிவத்தில் என்ன கோரிக்கையை தெரிவிச்சிருக்கீங்களோ அதனுடைய நிலையை தெரிந்து கொள்ளலாம். இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு, மேலும் உங்களுக்கு எந்த வகையான கோரிக்கைகள் இருக்குது அப்படின்றதையும் உங்கள் கனவை சொல்லுங்க இந்த திட்டத்தின் மூலம் உங்களுடைய கோரிக்கைகள் செயல்படுத்த இந்த திட்டம் உதவியாக இருக்கும். மேலும் இந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி இனிவரும் காலங்களிலும் உங்களுடைய கோரிக்கையை செயல்படுத்த உதவியாக இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதற்காகத்தான் உங்க கனவை சொல்லுங்க அப்படின்ற திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.